பிறந்த உடனே போய் ஜோதிகாரனை கூட்டு போய் ஏதோ குறிப்பு எழுதுறாங்களே, அந்த நாள் குறிப்பு எதுங்க? எனக்கெல்லாம் குறிப்பு எது அளவு எது?
இப்போ நீங்கள் 6, 7 கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா?
6, 7 கல்யாணம்.
எத்தனை கல்யாணம் பண்ணியிருப்பீங்க?
ஒரு 3 கல்யாணம்.
சொல்லுங்கய்யா, வெக்கப்படாம. என்ன போய் சொல்கிறதுக்கு? ஒரு 3 கல்யாணம் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ? காதல் பண்ணதோட சரி, கல்யாணம் ஒரு கல்யாணம் தான். சரி.
எந்த வயசுல காதல் பண்ணீங்க?
40, 50 வயசுல காதல் பண்ணியிருப்பீங்களா? ஏங்கய்யா, 50 வயசுல காதலிச்சிருப்பீங்களா?
எல்லாருக்கும் அதெல்லாம் நினச்சிக்கிட்டு
மறந்துட்டீங்களா?
நான் எல்லாம் ஆளுங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம வாழ்க்கையில நடந்ததெல்லாம் மறக்கக்கூடாது.
இப்ப ஐயா, இப்போ இவ்வளோ டேமேஜாக அந்த கட்டடம்லாம் இப்படி இருக்குது. இது பாருங்களா, இப்படி புட்டு விட்டு எல்லாம் உளுந்துட மாட்டேங்குது. இப்படி எல்லாம் உளுந்து டேமேஜாக இப்படி இருக்குது. இது வந்து உடஞ்சி விழுந்துரும். உங்களுக்கு பயமே இல்லாத உள்ளே வந்து உக்காந்துருக்கீங்க. இப்போ பயம் இல்லையா?
அப்படி போனால் தான் போயிட்டு போதுங்க. இருந்து என்னங்க சாதிக்க போகிறான்?
அப்போ உங்களுக்கு
இருந்து இன்னுமே என்ன சாதிக்க போகிறான்?
ஏங்க ஐயா எதுவும் சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
என் மகனுங்களுக்கு ரெண்டு மகன் தான்.
ஆ
ரெண்டு மகனுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு.
சரி, பேரன் பேத்தி இருக்காங்களா?
பெரிய மகனுக்கு 2 பையனுங்க இருக்கான்.
ம்
சின்ன மகனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். இந்த மாதிரி நம்ம இருந்து என்ன பண்ணுறோம்? ஆ.
ம் ம்.